T N P S C குரூப் four தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு, அரசு தகவல்கள் மற்றும் சமீபத்திய முக்கிய செய்திகள் குறித்த தகவல்களை ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறமா Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி மறக்காமல் நம்மளுடைய குழுவில் இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிற ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ், தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த அறிவிப்படி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிற அந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். செய்தி வெளியீட்டு எண் one one nine bar twenty twenty five நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து வெளியிட்டிருந்த இந்த ப்ரெஸ் நியூஸ் படி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ண டேட் வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதாவது லாஸ்ட் இயர் குரூப் ஃபோருக்கான அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கான அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து வந்திருந்தது. ஸோ ரிசல்ட் வந்தவங்களுக்கு வனக்காவலர் மற்றும் வனக்காப்பாளர் பணிக்கான நேரடி நியமனம் செய்யறதுக்காக தேர்வுகளால் சான்றிதழ் பதிவேற்றம் செய்யப்பட்டதில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு சில தேர்வுகளுக்கான உரிய சான்றிதழ்களை குறைபாடாகவும் சரியாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமலும் இருக்கிறதா வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. எனவே அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் தேர்வில் தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து மறு சான்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை திரும்ப வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. அந்த டேட்ஸ் எப்போ அப்லோட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்ஸ் எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை மறுபடியும் வந்து ரீ அப்லோட் பண்ண வந்து சொல்லிடுறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட்ஸ் அந்த ஃபால்ட் இருக்குதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி, அதாவது எஸ்எம்எஸும் மற்றும் இமெயிலும் வந்து அவங்களுக்கு அனுப்பியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஓடிஆர் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை திரும்பவும் வந்து அப்லோட் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து இப்போ ஃபால்ட் இருக்கோ அவங்க வந்து மறக்காமல் வந்து உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை திரும்ப வந்து ரீ அப்லோட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.